திண்ணைப் பேச்சு வீண் பேச்சு. ரமணனை ஒரு மாதிரியாக பார்த்தார் டிராப்ட்ஸ்மேன் வாசு. என்ன சார் ஒரு மாதிரி பார்க்குறீங்க? கேள்வி கேட்டான் ரமணன். என்னப்பா இந்த காலத்தில் வீடு கட்டுறதுக்கு இப்படி ஒரு வரைபடம் வரைஞ்சு கொடுக்க சொல்கிறியே, இதெல்லாம் பழைய காலத்து ஆட்கள் கட்டுறது, நீ இந்த காலத்து ஆள், பரபரப்பான காலத்தில் வீட்டை இப்படி கட்டுறதுக்கு பிளான் போட சொல்கிற என்றார் வாசு. நான் சொல்கிற மாதிரி வரைஞ்சு கொடுங்க, இல்லைன்னா வேற ஆளாக பார்த்துக்கிறேன் என்றான் ரமணன். இருப்பா இரு, அவசரப்படாதே, நானே வரைஞ்சு கொடுக்கிறேன் என்றார் வாசு. ரமணன் கேட்டபடியே வரைபடம் வரைந்து கொடுத்தார். அதை ஆவணங்களோடு சேர்த்து நகராட்சிக்கு வீடு கட்ட அனுமதிக்காக அனுப்பினான். ஒரு மாதம் கழித்து நகராட்சி ஆணையர் ரமணனை அலைபேசியில் அழைத்தார். நேரில் போய் ஆணையரை சந்தித்தான். என்னப்பா வீட்டு வரைபடம் இப்படி இருக்கே? இந்த காலத்தில் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, நீ வித்தியாசமாக இருக்க, என்ன வாஸ்து ஏதாச்சும் உண்டா என்றார். வாஸ்து எதுவும் இல்லை சார், எனக்கு இப்படி வேணும்னு தோணித்து அதனால் இப்படி வரைபடம் வரைஞ்சி அனுப்பினேன். என்ன இந்த மாதிரி வீடு கட்டினா நகராட்சியில் அனுமதி தரமாட்டீங்களா என்ன என்றான் ரமணன். அதெல்லாம் இல்லைப்பா, கேட்கணும்னு தோணிச்சு அதனால் கேட்டேன் என்று முடித்தார். வரைபடத்திற்கு ஒப்புகை வர ஆறு மாதம் ஆயிற்று. இதற்கிடையே பேங்க் மேனேஜர் ரமணனை கூப்பிட்டு, சீக்கிரம் லோன் அப்ளிகேஷன் கொடுப்பா என்ற அக்கறையுடன் கேட்டார். பேங்க் மேனேஜர் அவன் வீடு கட்டும் இடத்திற்கு அருகிலேயே இருந்தார். தந்தையின் நண்பர். நகராட்சிக்கு நடையாய் நடந்ததில் ஒரு வழியாய் அப்ரூவல் கிடைத்தது. லோன் அப்ளிகேஷனை மேனேஜரிடம் கொடுக்க அவரும் டிராஃப்ட்ஸ்மேன் வாசுவை போல் மேலும் கீழும் அவனை பார்த்தார். என்னப்பா ரமணா, வரைபடம் சரியாத்தானே இருக்கு, இது ஒன்றுதானே என்றார். வரைபடத்தை நானே இப்படித்தான் வரையச் சொன்னேன், அதில் தவறு இல்லை என்றான் ரமணன். வீட்டில் மனைவி கிண்டலடித்தாள். அந்த இடத்தில் ஒரு கடையை கட்டிவிட்டால் வாடகையாவது வரும் என்றாள். அந்த இடத்தை இப்படி பண்ணிட்டீங்களே என்றாள் அவன் மனைவி. பிள்ளைகளும் அப்பாவுக்கு மறை கயன்று போயிடுத்து என அம்மாவுக்கு ஒத்து ஊதினார்கள். ரமணன், இந்த வீடு கூட எனக்கு வேண்டாம், வீட்டின் முன்னால் உள்ள அந்த இடம்தான் என் பெயரை காலத்துக்கு சொல்லும் என்று அழுத்தமாக கூறினான்.
வீடு கட்ட ஆரம்பமாயிற்று. இன்ஜினியர் வரைபடத்தினை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆனால் அவர் கருத்து ஏதும் கூறாமல் உதட்டோறும் புன்னகைத்து கொண்டார். மேஸ்திரிதான் சித்தாளிடம், இந்த காலத்தில் இப்படி ஒரு ஆளா என்று நையாண்டி செய்தான். ஆறு மாதத்தில் வீடு கட்டி முடித்தாகிவிட்டது. அந்த தெருவில் ரமணனின் வீடு மட்டும் வித்தியாசமாக தெரிந்தது. சுற்றி உள்ளவர்கள் வீட்டை விட வீட்டின் முன்புறம் உள்ள இடத்தையே அதிசயமாக பார்த்தனர். புதுமனை புது விழாவிற்கு நண்பர்கள் உறவினர்கள் வந்தனர். அனைவரும் ரமணனை ஒரு காட்சி பொருளாகவே பார்த்தனர். பிழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கியே என்று ஆளுக்கு ஆள் குறைபட்டு கொண்டனர். வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே வீட்டுக்கு அருகில் ஒரு வேப்பங்கன்றை நட்டான். அதுவும் வளர்ந்து நிழல் கொடுக்க இன்னும் சில வருடங்களில் நான் தயாராகி விடுவேன் என ஆடியாடி அறிவித்தது. மூன்று மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் வீட்டின் முன்புறத்தில் ஒரு பெரியவர் வந்து அமர்ந்தார். அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தான். பிறகு ரமணனை விசாரித்தார். அவன் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்வதாகவும் தனக்கு இலக்கியத்துறையில் ஆர்வம் உண்டும் என்றும் கூறினான். அப்படியா, நான் தினமும் இங்கு வந்து சிறிது நேரம் அமர்ந்து செல்லலாமா, அனுமதி உண்டா என்று கேட்டார். இதற்கு அனுமதியே கேட்க தேவையில்லை, நீங்கள் எப்போது வேணுமானாலும் வந்து இங்கு அமரலாம் என்றான். மறுநாள் பெரியவர் வந்தார். அவர் வந்த சிறிது நேரத்திலேயே மற்றும் ஒரு நடுத்தர வயதானவர் வந்து அமர்ந்தார். இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு சென்றனர். அவர்களின் பேச்சில் அரசியல், இலக்கியம், கலை எல்லாம் கலந்து இருந்தன. சில நேரம் பெரியவரின் குரல் ஆணித்தரமாகவும் நடுத்தர வயதுக்காரரின் குரல் சற்று தாழ்ந்தும் இருக்கும். இது மாறி மாறி ஒலித்தது. அடுத்த நாள் பெரியவரை தொடர்ந்து மூன்று பேர்கள் வந்தார்கள். அடுத்தடுத்து அங்கே இருபது பேர்களுக்கு மேலே வர ஆரம்பித்து அவர்களும் அதே போல விவாதித்தனர். விடுமுறை நாட்களில் ரமணனும் அவர்களுடன் கலந்து கொண்டான். விவாதங்கள் தொடர்ந்தன. ரமணனின் கருத்துக்களை பெரியவர் விமர்சித்தார், குறைகளை சுட்டிக்காட்டினார். இதுபோல ஒருவருக்கொருவர் அந்த இடத்தில் அமர்ந்து தங்களது இலக்கிய, அரசியல், கலைத்துறைகளை பற்றிய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இப்படியே விவாதித்து விவாதித்து அந்த இடம் பட்டிமன்ற மேடையாக்கி விட்டனர். சிறிது காலத்தில் அந்த வீட்டின் முன்னால் உள்ள வேப்பமரம் தன் நிழலை பரப்பி அனைவரையும் வருக வருக என வரவேற்றது.
எல்லோரையும் வரவேற்ற அந்த வேப்ப மரமும் திண்ணையும் பெரியவர்களையும் மற்றவர்களையும் வழக்கம் போல அமர வைத்து விவாதிக்க வைத்தது. ஆனால் ரமணனை மட்டும் அங்கு அமரவிடாமல் வெளியே துரத்தி ஊர்தோறும் சென்று பட்டிமன்றங்களுக்கு நடுவராகவே ஆக்கிவிட்டது. திண்ணை பேச்சு வீண் பேச்சு என்பதினை உடைத்தெறிந்தான் ரமணன். அது மட்டுமல்ல, வயதான தன்னுடைய தாய் தந்தையரையும் கிராமத்திலிருந்து அழைத்து வந்து விட்டான். தன் தாய் தந்தையின் விருப்பத்திற்கு ஏற்ப கிராமத்தில் உள்ளது போல் திண்ணையில் அவர்கள் எல்லோருடனும் கூடி பேசி மகிழ்ச்சியாக இருந்தனர். அவனுடைய அம்மாவும் மாலையில் அவ்விடத்தில் அங்குள்ள குழந்தைகளுக்கும் பள்ளி படிப்புடன் கைத்தொழில்கள் கற்றுக் கொடுக்க தொடங்கினாள். அவனது மனைவியும் ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் பேச எழுத கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாள். பன்மொழி பேசும் பள்ளிக்கூடமாக மாறியது. திண்ணை பள்ளிக்கூடமாகவும் சுயதொழில் செய்யும் இடமாகவும் மாறியது அவ்விடம். இந்த கதை பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.